ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத்.
அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள். நவராத்திரிக்கு பிறகு சூரிய பகவான் கன்னிராசியில் இருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாக உள்ளார். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு அவரின் நற்பார்வையால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அதிகரிக்க உள்ளது. சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் பயிற்சியாகி அதில் சஞ்சரிக்கும் காலத்தை நாம் தமிழ் மாதமாக அழைக்கின்றோம். அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை துலாம் ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தை நாம் ஐப்பசி மாதம் என அழைக்கின்றோம். ஐப்பசி மாதம் அடைமழை காலம் என்பது பழமொழி. அத்துடன் ஐப்பசி மாதம் ஐஸ்வரங்களை அள்ளித்தரும் மாதமும் ஆகும். இம்மாதத்திற்கு துலா மாதம் என்ற பெயரும் உண்டு. இந்த மாதத்தில்தான் முருகனுக்குரிய கந்த சஷ்டி, சிவனுக்குரிய அன்னாபிஷேகம், தீபாவளி போன்ற சிறப்பு பண்டிகைகள் வருகின்றன. இந்த ஐப்பசி மாதமானது விசுவாச ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை அன்று துவாதசி திதியில் பூரம் நட்சத்திரத்தில் சுப்பிரம் நாமயோகத்தில் தைத்தூலம் கர்ணத்தில் சித்த யோகத்தில் சனி மகா பிரதோஷம் கூடிய நன்னாளில் இந்த அற்புதமான ஐப்பசி மாதம் பிறக்கிறது. இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் கடகராசியில் குரு பகவானும் சிம்ம ராசியில் கேது பகவான் மற்றும் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்றனர். கன்னி ராசியில் சுக்கிர பகவானும் துலாம் ராசியில் சூரியன், புதன், செவ்வாய் உள்ளனர். கும்பராசியில் சனியும் ராகுவும் சஞ்சரிக்கின்றனர். இம்மாத கிரக பெயர்ச்சி என எடுத்துக்கொண்டால் செவ்வாய் பகவான் ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி துலாம் ராசியில் இருந்து விருச்சக ராசிக்கு பயிற்சியாகின்றார். ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி சுக்கிர பகவான் கன்னி ராசியில் இருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகின்றார். இந்த கிரகங்களின் அமைப்பு மற்றும் பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கு இம்மாதம் உண்டாகும் சுப மற்றும் அசுப பலன்கள் என்ன என்பதனையும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார், செல்ல வேண்டிய கோவில் என்ன என்பதனை பற்றி விரிவாக காண்போம். பிறக்கப் போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீனராசி அன்பர்களே, இந்த மாதம் பல யோகங்கள் உண்டாகும். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வேகம் காட்டுவீர்கள். புத்தி சாதுரியத்தால் எந்த தடைகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள். எந்த ஒரு பிரச்சனையும் துணிச்சலுடன் எதிர்கொள்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் மதிப்பு உயரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தொழில் வியாபார சிக்கல்கள் நீங்கி நன்கு நடைபெறும். கூடுதல் லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்ய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு புதிய பதவி, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கலாம். கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். அலுவலகத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டி இருக்கும்.
அரசியல்வாதிகள் கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மேல் மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய முழு முயற்சியுடன் படிப்பீர்கள். சக மாணவர்கள் மத்தியில் மதிப்பு உயரும். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி 4ஆம் பாதம். இந்த மாதம் வீண் பழி சுமத்தி உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மீண்டும் உங்களிடம் வந்து சேர்வர். இலக்கியம், கதை, கவிதை துறைகளில் உள்ளவர்களுக்கு புகழ் கிடைக்கும். வேலையாட்கள் மூலம் சில தொந்தரவுகள் நேரலாம். இந்த மாதம் பணத்தை விட அறிவை மூலதனமாக வைத்து செய்யப்படும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அதே நேரம் சில புதிய வியாபார யுக்திகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டி இருக்கும். தீவிர முயற்சி எடுத்தால் மட்டுமே அரசு சார்ந்த காரியங்கள் வெற்றி பெறும். ரேவதி நட்சத்திரம். இந்த மாதம் உழைப்புக்கு ஏற்ற லாபம் கிடைக்கும். தொழில் நிமித்தமாக நீண்ட தூரம் பயணம் செல்ல வேண்டி வரும். எதிரிகள் வகையில் அலட்சியமாக இருத்தல் கூடாது. புதிய முதலீடுகளின் போது ஆலோசனை அவசியமாகிறது. பண விஷயத்தில் தொடர்ந்து அக்கறை தேவை. வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய எதிர்பார்த்த பணவரத்து இருக்கும். மனமகிழ்ச்சி ஏற்படும்.
ஒரு முறையாவது குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் ஒரே நாளில் சென்று தரிசித்து வாருங்கள். கடன் பிரச்சனைகள் தீரும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், மனநிம்மதி உண்டாகும்.
சிறப்பு தொகுப்பு. ஐப்பசி மாதத்தில் என்ன வழிபாடு செய்தால் குறையாத செல்வம் சேரும் என்பதனை பற்றி காண்போம். தமிழ் மாதங்களில் 7வது மாதமாக வரும் ஐப்பசி மாதம் பாவங்களை போக்கி புண்ணியங்களை பெருக்கிக் கொள்வதற்கான மாதங்களின் துவக்க மாதமாக கருதப்படுகிறது. ஐப்பசி மாதத்தில் என்னென்ன வழிபாடுகள் செய்வதால் வீட்டில் குறைவில்லாத செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும், கடன் பிரச்சனைகளில் இருந்து வெளியே வருவதற்கு வழி கிடைக்கும், என்னென்ன காரியங்கள் செய்தால் வீட்டில் நன்மைகள் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பதனை பற்றி காணலாம். ஐப்பசி மாதம் என்பது மழைக்காலத்தின் துவக்க மாதமாகும். சூரிய பகவான் துலாம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் என்பதால் இதனை துலாம் மாதம் என்றும் சொல்வதுண்டு. தமிழ் மாதங்களில் ஐப்பசி மாதம் என்பது ஐஸ்வர்யங்களையும் கேட்ட வரங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. குறிப்பாக வீட்டில் செல்வ செழிப்பு குறையாமல் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கு மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான மாதமாக ஐப்பசி மாதம் கருதப்படுகிறது. ஐப்பசி மாதத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு பலன்கள் அதிகம். இந்த துலாம் மாதத்தில் காவிரியில் சென்று புனித நீராடுவது மிகவும் சிறப்பானதாகும். ஐப்பசி மாதத்தில் கங்கை உள்ளிட்ட அனைத்து புனித நதிகளும் தங்களின் சக்தியை புதுப்பித்துக் கொள்ளவும் பாவங்களை போக்கிக் கொள்ளவும் காவிரியில் வந்து ஐக்கியமாகி நீராடி செல்வதாக ஐதீகம். அதனால் இந்த மாதத்தில் காவிரியில் நீராடினால் அனைத்து புனித நதிகளிலும் நீராடிய பலனை பெற முடியும். ஐப்பசி மாதத்தில் சிவபெருமானை வழிபடுவது சிறந்தது. ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வது வழக்கம். இந்த மாதத்தில் அன்னாபிஷேகத்திற்கு தேவையான அரிசி, காய்கறிகள் போன்றவற்றை கோவிலுக்கு தானமாக கொடுப்பது நல்லது. இதனால் வீட்டில் எப்போதும் உணவு பஞ்சம் என்பதே ஏற்படாது.
ஒரு அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் கோடி லிங்கங்களை தரிசித்து வழிபட்ட புண்ணிய பலன் கிடைக்கும். அதனால் இந்த மாதத்தில் சிவ வழிபாடு செய்வதும், சிவ கோவில்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்வதும், உளவார பணி செய்வதும் பல மடங்கு அதிகமான புண்ணியத்தை தரும். ஐப்பசி மாதத்தில் வரும் பிரதோஷம் மிகவும் மகத்துவம் வாய்ந்ததாகும். இந்த நாளில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டால் வேண்டுதல்கள் நிறைவேறும். ஐப்பசி மாதத்தில் காவிரியில் நீராடி துவாதசியில் பெருமாளை தரிசிப்பதால் வீட்டில் தனம் தானியம் பெருகும். குடும்பத்தில் நல்லது நடக்கும். கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும். நாம் வாங்கிய கடன் மட்டுமின்றி பிறவி கடனையும் தீர்க்கும் புண்ணியம் சேரும் மாதம் ஐப்பசி மாதமாகும். ஐப்பசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் மாலையில் வீட்டில் 6 நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமியை வழிபடுவது சிறந்தது. இதனால் மகாலட்சுமியின் அருள் எப்போதும் நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்கும். மகாலட்சுமியின் அருட்கடாட்சத்தால் வீட்டில் குறையாத செல்வம் சேரும். கடன் பிரச்சனைகள் தீரும். அதேபோல் ஐப்பசி மாத வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி குபேர பூஜை செய்வதும் சிறப்பானதாகும். குபேரருக்கு நாணயங்களால் அபிஷேகம் அர்ச்சனை செய்து வழிபடலாம்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.